அடுத்தா பார்த்தீங்கன்னா நம்ம விருச்சிகத்துக்கு போயிடலாம். விருச்சிகம் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்கும், என்ன மாதிரி தொழில் பண்ணலாம், அவங்களுக்கான பெஸ்ட் டேஸ் என்ன, என்ன numbers மேனிஃபெஸ்டேஷன் பண்ணலாம்?
விருச்சிகம் வந்து பேசிக்காகவே வந்து அவங்க மேன் பவர் கன்சல்டன்சி அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது உடல் உழைப்பு எங்கெல்லாம் தேவைப்படுதோ அங்கெல்லாம் வந்து இவங்க வந்துடுவாங்க. இவங்க உடல் உழைப்பு சம்மந்தமான எது வேணாலும் பண்ணலாம். டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் உழைக்கிற மாதிரி ஏதாவது விஷயங்கள் அவங்க பண்ணலாம். இவங்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நல்லாவே இருக்கும். இவங்க வந்து நிறைய வீடு வாங்குறது, அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்குறது, இல்லைன்னா அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுறது, இதெல்லாமே வந்து அவங்க ட்ரை பண்ணலாம். நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இவங்க வந்து புலம்ப மட்டும் கூடாது.
ம்
புலம்புவாங்கன்னா புலம்புவாங்க, ஆனால் புலம்ப மட்டும் கூடாது.
ஆமா.
இதை மட்டும் ஒரு வேத மந்திரமாக எடுத்துட்டு டிலிஜென்ட்டாக ஃபாலோ பண்ணாங்கன்னாவே நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். எல்லாமே இருக்கும் அவங்கள்ட்ட. In fact multiple source of income வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து இவங்களுக்கு தான் ஜாஸ்தி. இவங்க கொஞ்சம் பிளான் பண்ணாங்கன்னா சும்மா உட்காந்தாவே மூணு நாலு சோர்ஸ் ஆஃப் இன்கம் வரும். ஓகேங்களா? ஸோ அது வந்து ரொம்ப அதே மாதிரி இவங்க வந்து ஏ அங்கே அந்த வேலை இருக்காமா நீ போய் பண்ணுன்னு இவங்க சொன்னாங்கன்னா அதை கேட்கறதுக்கு ஆள் இருக்கும். நான் சொன்னால் நீங்கள் சொன்னால் தெரியல, உங்களை பற்றி எனக்கு தெரியல, நான் சொன்னாலும் ஒருத்தவங்க கேட்க மாட்டாங்க. ஆனால் அந்த வீட்டில் அந்த வேலை இருக்காமா நீ முடிச்சுட்டு வா, அதுக்கு கமாண்ட் வேணும், அதுக்கு அத்தாரிட்டி இருக்கணும்.
ம் ம் ஒரு கமாண்டிங்
இவர் சொன்னால் நம்ம கேட்கணும் அப்படின்னு அங்கே போய் முடிச்சுட்டு வந்து நான் முடிச்சிட்டேன்னு சொல்லணும். இது எல்லாமே அவங்களுக்கு பாசிபிள். இதெல்லாம் உங்க உங்களை சுற்றி நடக்குது அப்படின்னா இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? புலம்ப மட்டும் கூடாது, அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எயிட்டி நைன் வந்து எயிட்டி நைன் எயிட்டி செவன் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம். ம்
சூப்பராக உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும். இதில் என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்கன்னா அது நல்லா க்ரூமாக பயங்கரமாக ப்ளூம் ஆகும், க்ரூம் ஆகும், என்னென்ன ஆகும். நீங்கள் நிறையா அடுக்குமாடி கட்டிடங்கள், இல்லைன்னா நிலத்துக்கு மேலே நிலம், இல்லை வீட்டுக்கு மேலே வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் வந்து கண்டினியூஸாக ஒரு மிஷின்ஸ் வச்சுருக்கீங்க, அது வந்து three sixty five days twenty four bar seven ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடுறீங்க. இல்லை வேலைக்கே போகிறீங்கன்னா ஒரு நாள் கூட லீவ் போடாமல் வேலைக்கு போகிறீங்க. கொஞ்சம் உடல் உழைப்பு எங்கெல்லாம் தேவைப்படுது, இல்லை வந்து கொஞ்சம் ஃபோர்ஸ்ஃபுல்லான ஜாப்ஸ், அது வந்து மிலிட்ரியாக இருக்கலாம், இல்லை போலீஸாக இருக்கலாம், இல்லைனா வந்து வாட்ச் டாக்ஸ் மாதிரி இருக்கலாம், எதுனாலும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது பண்ணும். பட் மேன் பவர் இனி வருங்காலத்தில் கம்மியாயிடும். ஓகேங்களா? யாரும் வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம்
ஏ ஏற்கனவே வந்து எல்லாத்துக்கும் மெஷின்ஸ், ரோபோட்ஸ் வந்துருச்சு சார்.
மெஷின்ஸ் வந்துருச்சு, பட் அது பத்தாது. ஆக்சுவலாக மெஷின்ஸ் நல்லா பண்ணுற வரைக்கும் சூப்பர். நீங்கள் ரோபோ அந்த படம் மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுறதுனே தெரியாது. அது அதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு வேணும், அதை திருப்பி ரிவைவ் பண்ணுறதுக்கு ஆள் வேணும்.
ஆள் வேணும்.
கரெக்டுங்களா? இதுக்கு வந்து இவங்கனால தான் முடியும்.
ம் ம்
இந்த வருஷம் சூப்பராக இருக்கும் அவங்களுக்கு. அவங்க வந்து பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான்.
என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் அவங்க?
அதான் நான் சொன்னேன், நீங்கள் machinery twenty four by seven உழைக்கிறது, இதெல்லாம் வந்து அவங்க வந்து பிஸ்னஸாக பண்ணலாம்.
okay, machineries இது எல்லாமே.
வேலைக்கு போகிறாங்கன்னா தொடர்ந்து வேலைக்கு போகிறது, நிறைய ஆட்களை கூட்டிகிட்டு போகிறது, இதெல்லாமே அவங்க பண்ண முடியும்.
ஓகே, எந்த டைரக்ஷன் ஹவுஸ் வந்து அவங்க செலக்ட் பண்ணிக்கலாம்?
ஓடிக்கிட்டே இருக்கு. இவங்களுக்கு வந்து சவுத் வந்து சவுத்தும் வெஸ்ட்டும் பெட்டராக இருக்கும்.
நல்லா செட்.
நான் சவுத்துன்னு சொல்கிறப்ப சவுத் ஈஸ்ட் சவுத்து மறுபடியும் நீங்கள், ஏன்னா எனக்கு நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக கொஷின் வச்சனால south east south, north west west, இது ரெண்டும் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, numbers நீங்கள் சொல்லிட்டீங்க. என்னன்னு என்னென்ன டேட்ஸ் அவாய்ட் பண்ணிடலாம்?
ஒன் மட்டும் அவாய்ட் பண்ணிடணும்.
ஒரு ஒருவேளை இவங்க அந்த ஒன்ல பிறந்தவங்களா இருந்தா, அதாவது ஒன் டென் நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்ல பிறந்திருக்காங்க அப்படின்னா,
அப்படி பிறந்து இருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து நம்ம சொன்னது தான், அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். அக்செப்ட் பண்ணிட்டு நம்மளை நாமளே மாற்றிக்கணும்.
ஓகே
ரொம்ப கலோக்கியலாக சொல்லணும்னா வடிவேல் மாதிரி ஆயிடணும்.
ஓகே நடிக்கிறியா நான் வாங்கிக்கிறேன்.
ஆமாம், அவ்வளோதான். அந்த அது மட்டும் அவங்க பண்ணணும். ஸோ இது மட்டும், இது வந்து எல்லாருக்கும் அவசியம் இல்லை. பட் இந்த மாதிரி ஒன்று இருக்குன்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை அப்ரோச் பண்ணாவே போதுமானது.
இது ஒன்னுன்னு நீங்க சொல்ற மாதிரி இப்போ வந்து நீங்க சொன்னீங்க செவனுக்கு வேற சிக்ஸ்டீனுக்கு வேற பலன் கிடைக்கும்.
அதே தான் ஒன்று வந்து கொஞ்சம் ஹெட் வெயிட்னு சொல்லலாம், இல்லைன்னா நான் தான் சொல்லலாம். But ten super.
ம்
டென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூர்ண நன்மைகள், கம்ப்ளீட் நம்பர், ஓகேங்களா?
ம்
ஸோ டென் வந்து பக்கா. பட் டுவெண்ட்டி எயிட் வந்து எப்படின்னா உழைப்பாங்க, ஊதியம் வேற யாருக்கும் போயிடும்.
ம் ம் ம்
எல்லா நம்பர்ஸுமே பெஸ்ட் numbers தான். பட் அது நமக்கு பெஸ்ட்டாக கொடுக்குதா இல்லைன்னா நம்ம அப்ரோச் பண்ணுறோம், ஓகேங்களா?
நம்ம தான் பார்க்கணும். கரெக்ட்.
இப்போ ஒரு நம்பர் இருக்குன்னா அதோட வேலையை அது செய்யும். அதுக்கு என்ன மறுபடியும் டிசைன் சொல்லலாம். சில பேர் வந்து இது எல்லாமே வந்து ஃபேக்கு, இல்லைன்னா வந்து இது எல்லாமே குப்பைன்னு சொல்லுவாங்க. அதுவும் வந்து அவங்களோட பார்வை, கரெக்டுங்களா? ஸோ அப்படி இருக்கிறது நல்லதுதான். சில சமயம் இது எதுவுமே தேவையில்லை, நான் என்னோட முயற்சி பண்ணுறேன், அதை ஜெயிக்கிறேன் தோக்குறேன் ரெண்டாவது, நான் அதை பண்ணிகிட்டே இருப்பேன்னா சூப்பர்.
ம் ம்
அதுதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் பண்ணணும்.
நிச்சயமாக.
இப்போ ஒரு நிறைய பேர் என்கிட்ட வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் மேட்ச் கேட்பாங்க.
ம் ம்
நான் அப்போ வந்து நான் அந்த பொண்ணுக்கிட்டேயோ அந்த பொண்ணு இல்லை அவங்க அம்மா அப்பாட்ட கேட்பேன், உங்கள் பொண்ணு வந்து என்ன வேணாலும் இருக்கலாம் ஜாதகம், இல்லை அந்த பையன் வந்து என்ன வேணாலும் இருக்கலாம், ஒரே ஒரு நாள் தான் இருக்குது, அந்த ஒரு நாள் இருந்தால் மட்டும் கூட நான் அவங்க கூட தான் வாழ்வேன்னா அவங்கள கட்டி வச்சிருங்க.
அவ்வளோதான். ம்
இந்த பிளானட்ஸ் அதுக்கேற்ற மாதிரி மாறிக்கும்.
ம் விருச்சிகத்துக்கு நீங்க சொல்றது ஜென்ரலா.
விருச்சிகத்துக்கு இல்லை, ஜென்ரலாக சொல்கிறேன் நான், ஜென்ரலாக ஜென்ரலாக இல்லை இல்லை அந்த நம்மளோட டிட்டர்மினேஷன், நம்மளோட தாட் ப்ராசஸ் எப்படி மற்றதை மாற்றும் அப்படிங்கிறத சொல்கிறேன் நான்.
கண்டிப்பாக. நிச்சயமா நிச்சயம்.
நம்ம வந்து எல்லாமே இப்படி தான் நடக்கும் அப்படின்னு நம்ம நினைக்க தேவையில்லை. ஸோ உங்களுக்கு இது தேவையா தேவையில்லையான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அனலைஸ் பண்ணுங்கள், டெஸ்ட் பண்ணுங்கள், ஒர்க் அவுட் ஆச்சுன்னா யூஸ் பண்ணுங்கள்.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியா அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியா நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.